ஹாய், இன்னைக்கு நம்ம முத்துலட்சுமி பற்றி பார்க்க போகிறோம். இவங்க 1886இல் பிறந்து 1968இல் இறந்துட்டாங்க. இவங்க தான் தமிழ்நாட்டோட முதல் பெண் மருத்துவர். இந்தியாவில் பெண்களுக்குன்னு ஒரு சங்கம் வந்து ஆரம்பிச்சும் போது அதோட முதல் தலைவர் இவங்க தான். சென்னை மாநகராட்சியோட முதல் துணை மேயராகவும் இருந்தாங்க. சட்டமேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண்மணியும். தேவதாசி முறை ஒழிப்புச் சட்டம், இருதார தடை சட்டம், பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கும் சட்டம், இந்திய திருமண தடை சட்டம் ஆகியவை நிறைவேற காரணமாக இருந்தவர். அடையாற்றில் 1930இல் அவ்வை இல்லம், 1952இல் புற்றுநோய் மருத்துவமனை ஆகியவற்றை நிறுவியவர். இவங்க இந்த மாதிரி தேவதாசி ஒழிப்புச் சட்டம், இருதார தடை சட்டம், பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கும் சட்டம், குழந்தை திருமண தடை சட்டம், இது எல்லாத்தையுமே வந்து நிறைவேற காரணமாக இருந்தவங்க இவங்க தான். அதே மாதிரி 1930இல் அவ்வை இல்லம்னு, 1952ல் புற்றுநோய் மருத்துவமனைனும் ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க அடையாறில்.